மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க மிதுனம் அப்படின்னாவே மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க மரியாதை கொடுக்கக்கூடியவங்க ஆனால் உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதையும் கிடைக்குதுன்னா சத்தியமாக இல்லைங்க இருந்தாலும் யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்க மாட்டீங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க அதில் அறிவாக இருக்க செயல்படக்கூடியவங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்கள் தாங்க இருக்கும் யாராச்சும் ஒருத்தர் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் அவங்க உங்களை பாதியிலேயே விட்டுட்டு போயிருவாங்க அதை நினச்சி நீங்கள் ரொம்ப மனசு உடஞ்சி வேதனையிலே இருப்பீங்க ஆனால் அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா இந்த வருஷத்துல ஏன்னா எதிர்பார்க்காத நிறைய மாற்றங்கள் இருக்கு எல்லா வருஷமும் ஒரே ஒரு தான் பயிற்சி ஆகும் இந்த வருஷம் எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டார் குரு பகவான் ராகு கேது பயிற்சி ஆகுறாங்க இந்த மூணு கிரக பயிற்சியுமே இந்த வருஷத்தில் ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது அப்போ எல்லாருமே உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை எடுத்து ஏதாவது தசா புத்தி உங்கள் ஜாதகத்தில் மாறுதான்னு பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த வருஷத்தோட ராஜாவாக சூரியன் வர்றாரு நிறைய சேஞ்சஸ் வந்து போகுது நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு நிறையவே இருக்கு இந்த மூணு கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம பலனையே எடுக்க போறோம் ஏன்னா இவங்க எல்லாம் தான் ஒரே ராசியில் நிறைய நாட்கள் சஞ்சாரம் செய்வாங்க இப்போ சனி பகவான்னா ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் போவார் குரு பகவான்னா ஒரு வருஷம் போவார் ராகு கேது பகவான்னா ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்வார் இதை வச்சு தான் நம்மளோட பலனை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் ராசியிலையே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலையே உங்களுக்கு இந்த வருஷம் குரு இருக்கார் இறைவனே உங்களை தேடி வந்துட்டார் உங்களோட துன்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு அதாவது குரு உங்கள் ராசியில் இருக்காரு உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நான் பார்த்துக்கறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காரு மூணில் கேது மூணாம் இடத்துல கேதும் ஒன்பதாம் இடத்துல ராகுவும் பத்தில் சனி பகவானும் இருக்குது கிரக அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது ஜாதகத்துல தசா புத்திய மட்டும் பார்த்துக்கோங்க அவ்வளவு அற்புதமா இருக்கு சொல்ல போனா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கை தொட்டுட்டாவே அதை அடிச்சு நொறுக்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களோட கிரக அமைப்பு இருக்குதுங்க எந்த துன்பம் வந்தாலும் சரி இறைவன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ராசியில உக்காந்துருக்காரு அவர் தான் குரு குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க கோடி நன்மைகளை அடையக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தான் ஏன்னா விரய குரு வந்து உங்களை ரொம்பவே ஆட்டி படிச்சிட்டாரு கேட்டு பாருங்க மிதுன ராசிக்காரங்களை கேட்டாலே மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை செலவு பண்ணியிருப்பீங்க இந்த வருஷத்துல தொழில காசு போட்டிருப்பீங்க நண்பர்களை நம்பி ஏமாந்துருப்பீங்க ஏதாவது ஒரு தொழில் செய்யலைன்னா அதுல காசு போட்டு ஏமாந்துருப்பீங்க கண்டிப்பா நடந்திருக்கும் அப்படி இல்லைன்னா கணவனுக்கு மருத்துவ செலவு மனைவிக்கு மருத்துவ செலவு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை அப்படின்னு நிறைய பிரச்சனை என்னவே முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க இன்னுமே அலைஞ்சிட்டு தான் இருப்பீங்க போன வேலை இன்னும் திரும்ப வராம மூணு நாலு மாசமா வீட்ல தான் இருந்திருப்பீங்க ஏன்னா ஆறுல செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சிருக்காரு அப்போ காசு பணம் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் மாட்டிக்குச்சு வேலை சரியில்லை கடன் எதிரி பகை வம்பு வழக்கு எத் எத்தனையோ விஷயத்த பார்த்து கடந்து வந்துட்டீங்க கடன் யாராவது கிட்ட போய் கடன் கேட்டா கொடுக்கல நீங்க கொடுத்த காசும் யாரும் திருப்பி கொடுக்கல நீங்க நல்லாவே இருக்க கூடாதுன்னு நினைச்ச எதிரி உங்களுக்கு திரும்ப திரும்ப கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்காங்க சும்மாவே போனாலும் உங்களை தேடி வந்து வம்பிழுத்து இழுப்பாங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க ஒரு குழப்பத்திலேயே நிறைய விஷயத்த இத்தனை நாளும் வாழ்க்கையில ரன் பண்ணிட்டே வந்திருப்பீங்க இன்னுமே ஒரு நல்ல சிந்தனை எந்த ஒரு தெளிவான எடுக்க முடியல மாமனார் மாமியார் உறவுல பிரச்சனை தாய் மாமன் உறவுல பிரச்சனை அண்ணன் தம்பி பிரச்சனை கண்டிப்பா நடந்திருக்கும் எல்லா விஷயத்திலையும் அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கர்மா வந்து உங்களை படுத்தி எடுத்திருக்கும் அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் துணிஞ்சு செய்யுங்க நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் ஒரே ஒரு ரீசன் தான் இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு முற்றுப்புள்ளி குரு தான் அவரால் தான் அவங்கள காப்பாற்ற முடியும் குரு நினச்சிட்டாரு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையவே இப்போ மாற்ற முடியும் கிடைச்ச சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க நாலு பேர் மதிக்கிற மாதிரி உயர்ந்த நிலைக்கு போகணும் என்ன கோபத்தை குறைப்பாரு நல்ல குணத்தை கொடுப்பாரு வீட்டுல பிரச்சனையா கடன் பிரச்சனையா இது எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாரு இப்ப வீடு பூமி நிலம் வாங்கணும்னா அதுக்கு உண்டான கிரக அமைப்பு உங்களுக்கு இருக்குது இந்த நேரத்தில் நீங்கள் தொழிலில் முதலீடு போடுங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க ஒரு சின்ன தொழில் தொடங்குனீங்கன்னா கூட அது உங்களுக்கு பிற்காலத்தில் பெரிய லெவலில் வரக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குதுங்க கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது இத்தனை நாள் திருமணம் நடக்கவே இல்லை என்ன விஷயம் வந்தாலும் அது தடையாய் போயிட்டே இருக்குது அப்படின்னு இருந்தீங்கன்னா திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் வேணும்னு தவமாக தவம் கடந்தவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போ சரியாயிரும் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையா இருந்ததுன்னா அது சரியாயிரும் வருமானம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் விட இனி வரக்கூடிய மிதுன ராசிக்கு அவ்வளவு அமோகமா உங்களை தேடி வர போகுது விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது பெரிய வேலை கிடைக்க போகுது பதவியோட அதுவும் நல்ல ஒரு பதவியோட கிடைக்க போகுது வெளிநாடு வெளியூர்லாம் போய் படிக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப அமைஞ்சிருக்கு கல்விலையும் அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்துலேயும் பிரச்சனையே கிடையாது நீங்கள் எதாவது அரசாங்க வேலை எழுதுனா கூட கல்வித்துறையில் ஏதாவது சாதிக்கணும்னு நினச்சா கூட அது இப்போது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ஏன்னா எந்த கிரகமுமே உங்களுக்கு பாதிப்பாக இல்லை குரு உங்கள் ராசியில் உக்காந்துருக்கார் ஏதாவது தொழில் தொடங்கணுன்னா போய் ஏதாவது ஒரு பேங்க்கில் லோன் கேட்டிங்கன்னா கூட இப்போ கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் மன தைரியத்தோடு செய்யுங்க தன்னம்பிக்கையும் மனதைரியமும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னா இந்த வருஷமே உங்களுக்கு சக்ஸஸ் தான் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க அவங்க வாழ்க்கையே நல்லாயிருக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்லது நடக்கும் நிறைய பேர் இருக்கிற இடத்த மாற்றிருப்பீங்க வேலையை மாற்றிருப்பீங்க மூணு மாதமாகவே அதாவது இந்த மாசி பங்குனியில் தடையை நிறைய சந்திச்சிருப்பீங்க கடன் பிரச்சனை நான் ஒருத்தவங்களுக்கு நம்பி கடன் கொடுத்தேன் ஆனால் அவங்க எனக்கு திருப்பியே தரல நான் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன் அப்படின்னு படிப்பு கல்வியில் ரொம்பவே டவுன் ஆயிருப்பீங்க கணவன் மனைவிக்குள்ளே வருத்தம் திருமணத்தடை இருந்திருக்கும் நண்பர்களால் பிரச்சனை கூட்டாளிகளால் பிரச்சனை எதுவுமே ஸ்டடியாகவே இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டு இருந்துருப்பீங்க இனி எல்லாமே நல்லாயிருக்கும் வாழ்க்கை வசந்தமாக போகுதுன்னா அது மிதுன ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த வருஷத்தில் மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடமோ அப்படி இல்லைன்னா நகையோ கண்டிப்பாக வாங்கிடுவேன் வாங்கிருவீங்க கடனை வாங்கியாச்சும் வாங்கிருவீங்க இதுதான் உங்களோட டார்கெட்டு கண்டிப்பாக நடக்கும் அதே மாதிரி கல்வியில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக குரு உங்கள் ராசியில் உச்சத்தில் இருக்கிறதுனால இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அமோகமாக தான் இருக்க போதுங்க உங்கள் ஜாதகத்தில் தசா புக்தி மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க கோடீஸ்வர யோகத்தை அடையக்கூடிய கோடீஸ்வர யோகத்தை குவிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் அப்படி இருக்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தான் இப்போ நட்சத்திர பலன் பார்க்கலாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை விடாமுயற்சி இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க நீங்கள் தான் கண்டிப்பாக இந்த நாலு மாதத்துலையும் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு எல்லா நல்ல விஷயமும் நடக்க போகுது அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க நீங்க கற்பனையில் நினைச்சது எல்லாமே இப்ப நடக்க போகுது எந்த விஷயம் நீங்க நடக்குமா நடக்காதான்னு கற்பனை பண்ணிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்கு புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப அமைதியான குணம் பொறுமையான குணம் அப்படி